உபாகமம் 28ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 8ஆம் வசனம் பார்ப்போம். உபாகமம் 28:8. கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருது. I will command my blessing upon your store houses. எல்லாம் சொல்லுவோம் ஸ்டோர் ஹவுசஸ். அந்த காலத்துலங்க பேங்க்கு கிடையாதுங்க. அந்த காலத்தில் பேங்க்கு பாஸ்புக்கு கொடுத்து இந்த மாதிரி ஏடிஎம் கார்டெல்லாம் கொடுத்து பேங்க் அக்கௌண்ட்டில் கொண்டு போய் காசை போடுற மாதிரிலாம் கிடையாது சிஸ்டம்மு. அப்போ வந்து ஸ்டோர் ஹவுசஸ், பெரிய பெரிய அம்பாரங்கள் கட்டி அங்கே கொண்டு போய் மூட்டை மூட்டையாக நெல்லையும் அதையும் இதையும் அடுக்கி வச்சு அப்படி தான் பண்ணாங்க. பெரிய பெரிய பாண்ட்ஸு, பெரிய பெரிய இதை கட்டி வச்சுருந்தாங்க பாருங்கள். அதனால தான் சொல்லியிருக்கு, thy barn shall be filled with plenty. உன்னுடைய களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும்னு சொல்லியிருக்குது. ஏன்னு சொன்னால் அப்போல்லாம் அந்த பாண்ட்ஸ் தான் பேங்க்கில் கொண்டு போய் போடுறது இல்லை, இதில் தான் போய் கொண்டு போய் வச்சாங்க. இன்றைக்கி எத்தனை பேர் பாண்ட்ஸ் வச்சுருக்கிறீங்க? இன்றைக்கி அந்த மாதிரி களஞ்சியங்கள் கிடையாது. நம்ம சிம்பிளாக கொண்டு போய் என்ன பேங்க்கில் போட்டு திரும்ப கார்டு ஒன்று கொடுத்துட்றாங்க, அதை வச்சு இப்படி லொட்டு லொட்டுன்னு எடுத்துகிட்டு இருக்கிறோம். ரொம்ப சிம்பிளாகி போச்சு. அப்போ கர்த்தர் சொல்கிறாரு, அந்த அக்கௌண்ட்டை நான் ஆசீர்வதிக்கிறேன், நீ போட்டிருக்கிற அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆசீர்வதிக்கிறேன், நீ வாங்கியிருக்கிற அந்த நிலத்தை ஆசீர்வதிக்கிறேன், நீ தொடங்கி இருக்கிற அந்த கம்பெனியை ஆசீர்வதிச்சிருக்கிற, நீ தொடங்கி இருக்கிற அந்த தொழிலை ஆசீர்வதி. உன்னுடைய களஞ்சியம் என்ன, எதில் நீ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற, எதில் நீ காசை போட்டிருக்கிற, எது உன்னுடைய களஞ்சியமாய் கருதப்படுகிறது? எத்தனை பேர் களஞ்சியங்கள் இருக்குது? ஹலோ, எத்தனை பேர் களஞ்சியங்கள் இருக்குது? மீதி பேர் முதல்ல களஞ்சியங்கள் ஓப்பன் பண்ணுங்க. முதல்ல ஏதாவது களஞ்சியம் இருந்தால் தானே ஆசீர்வாதம் வர்றதுக்கு. களஞ்சியம் இல்லாமல் அப்புறம் என்ன பண்ணுறது? இப்போ களஞ்சியத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறேன். களஞ்சியங்கள் மேல் ஆசீர்வாதத்தை கட்டளையிட ஒரு ஆசீர்வாதம் ரெடியாக இருக்குது. இப்போ களஞ்சியம் ரெடி ஆகணும். நிறைய பேருக்கு இன்னும் களஞ்சியமே ரெடி ஆகலை. களஞ்சியத்தை ரெடி பண்ணுங்க, அப்போ ஆசீர்வாதத்தை கர்த்தர் ரெடி பண்ண. ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிங்க, ஒரு சின்ன இது, கர்த்தர் பேரில் விசுவாசத்தை வைத்து கர்த்தர் இதில் பெருக்கத்தை உண்டு பண்ணுவார்னு ஆரம்பிங்க, பார்க்கலாம் வாழ்க்கை எப்படி ஆகிறது என்று பாருங்கள். இது ஆயிரக்கணக்கான மடங்கு பெருகுமா இல்லையான்றதை நீங்கள் பின்னாடி வந்து என்கிட்ட சொல்றீங்க. அது பெருகுமா இல்லையான்னு பாருங்க. ஆனால் அதை பண்ணுறது வந்து ஏதோ உலக பிரகாரமாக பண்ண முடியாது. ஒருத்தர் சொல்கிறார், நான் சிறுக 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 அப்படியே சேர்த்து வச்சதியான்றார். நீங்கள் சிறுக சிறுக சேர்த்து வைக்கலாம், ஆனால் அது பெருகுச்சுன்னா பெரிய மலை போல அது பெருகிடும். அது பெரிய வெள்ளம் போல, அது சிறுதுளி பெருவெள்ளம்ன்றது போல உலகத்தாரே அவ்வளோ தேவலாம் போல இருக்குது. கிறிஸ்தவர்கள் தான் ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க. இந்த பேங்க்ல சேவிங்ஸை கொண்டு ஆரம்பிக்கிறோம், அவன் நல்லா சொல்லித்தரான், சிறுதுளி பெருவெள்ளம்னு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போடுறான். ஆனால் கிறிஸ்தவர்கள் அந்த லாங்குவேஜ் எல்லாம் பேசுறதே கிடையாது. அதெல்லாம் பைபிள் லாங்குவேஜுங்க. அவர் சொல்றார், கொஞ்சம் போட்டினா பெருசா ஆகுன்றார், பெருக்கி நான் தர்றேன்றார், அதை நான் ஆசீர்வதிக்கிறேங்கிறாரு, அது வீண் போகாதுங்கிறாரு. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? அப்ப ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும், ஆரம்பிச்சா அதை பெருக்கி தர்றேன்றார். அதில் ஒரு சில உதாரணங்களை காண்பிக்கிறேன், எப்படி கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அதை பண்ணா எப்படி நடக்குதுன்னு பாருங்க. திருப்புங்க, ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. ஆதியாகமம் 26, ஈசாக்கினுடைய கதையை கொஞ்சம் பார்ப்போம். முன்ன பார்த்துருக்குறோம், அதை வேற ஒரு கான்டெக்ஸ்டில் சொல்லியிருக்கேன். ஈசாக்கு கர்த்தர் எப்படி ஆசீர்வதிச்சார்ன்றதை பற்றிலாம் பேசியிருக்கிறோம். ஆனால் இப்போ ஈசாக்கு எப்படி இன்வெஸ்ட் பண்ணான்றதை காமிக்கிறேன் உங்களுக்கு. எப்படி கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவன் இன்வெஸ்ட் பண்ணுகிறான். அவனுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டே எப்படி நடக்குது? அவன் விதைக்கிறான். எப்படி விதைக்கிறான்? கர்த்தர் சொன்னதுனால விதைக்கிறான். பாருங்க, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்திலே உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகி அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. அந்த காலத்தில் பஞ்சம் வந்ததுன்னா உடனே எகிப்துக்கு ஓட வேண்டியது. அங்கே தான் எல்லாம் ஸ்டாக் நிறைய இருக்கும், தானியங்கள். சாப்பாட்டுக்கு அங்கே ஓடிடுவாங்கல்ல. நிலம் அது இது ஆடு மாடு வச்சுருப்பாங்க, பணக்காரங்களாக இருப்பாங்க. பஞ்சம் வந்துட்டா தானியம் கிடைக்காது. தானியம் கிடைக்காம வெறும் ஆடு மாடு வச்சு என்னத்தை பண்ணுறது? அங்கே தான் ஓடி ஆகணும். எல்லாம் ஓடுறாங்க பாருங்கள். ஏன்னா நிலம் ஒன்றும் விளைய போகிறதில்ல. ஏன்னா ஒன்றும் மழை கிடையாது, ஒன்றும் கிடையாது, தண்ணி கிடையாது, விளைச்சல் இல்லை, ஒரே ட்ரவுட் மாதிரி ஆயிடுது. அப்போ எல்லாம் ஓடுறாங்க பாருங்க. கர்த்தர் சொல்கிறார், நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் குடியிரு. அப்போ எல்லாம் ஓடுறாங்க எகிப்துக்கு. எல்லாரும் ஓடும்போது நம்மளும் ஓடுறது ரொம்ப சிம்பிளாக போகுது. எல்லாம் ஓடுற திசையை பார்த்தா ஓடலான்னு ஆயிடுது. கர்த்தர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, நீ இங்கே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஆபிரகாம், எல்லாம் சொல்லுங்க, ஆபிரகாம், ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம். கர்த்தர் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை பற்றி ஞாபகப்படுத்துறாரு அவனுக்கு. உங்கள் அப்பா ஆசீர்வதிக்கப்பட்ட ஆள்பா, உங்கள் அப்பா மட்டும் இல்லை, சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்டது, அதனால நான் நிறைவேற்றுறேன். ஆபிரகாமின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து, எல்லாம் சொல்லுங்க கீழ்ப்படிந்து. அதான் மனம் பொருந்தி செவி கொடுத்தால்னா கீழ்ப்படிந்து. ஆபிரகாம் கீழ்ப்படிந்தான் பாருங்க. கர்த்தர் சொன்னார், உன் தேசத்தை விட்டு, உன் இனத்தை விட்டு, உன் தாய் தகப்பன் எல்லாரையும் விட்டு கிளம்பி போனார். கீழ்ப்படிஞ்சான், விட்டு வந்தான். அங்கேயே உட்கார்ந்துருந்தான்னா அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க முடியாது. ஒரு பெரிய ரிஸ்க் பாருங்க. இன்றைக்கு வாழ்க்கையில வெற்றி பெற்றவர்களெல்லாம் பாருங்க, ஏதோ ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கிறாங்க வாழ்க்கையில. தைரியமா ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கிறாங்க. அந்த ஒரு ஸ்டெப்பை எடுக்கலைன்னா ஆசீர்வதிக்கப்பட முடியாது. ஒரு விசுவாசத்தில் ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்க வேண்டும். ஆபிரகாம் வீட்டெல்லாம் விட்டு வரலாம், அவர் கேட்டிருக்கலாம், எதுக்கு நான் விட்டு வரணும், நான் பேசாமல் இங்கே உட்காந்து, நான் இங்கே பிறந்த ஊர் தான், எங்கள் மூதாதையர்லாம் இருக்கிற ஊர், எங்களுக்கு நிலம் புலமெல்லாம் இருக்குது இங்கே, நாங்கள் பாட்டுக்கு இங்கேயே கிடப்போமே, நான் எதுக்கு விட்டுட்டு அங்கே வரணும், எங்கே கொண்டு போகிறேன்னு யாரு கண்டா என்ன பண்ணுவீர்னு யாருக்கு தெரியும், உண்மை நம்பி வர கேட்டிருக்கலாம். அவன் ஒன்றும் கேட்கல. சொன்ன உடனே கர்த்தர், அதான் ஆச்சரியமாக இருக்குது. ஆபிரகாமுடைய விசுவாசத்தை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன். கர்த்தர் சொல்றாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு நீ கிளம்புன்றாரு. அவன் கிளம்புறான் பாருங்க. சிலர்லாம் கூட்டிகிட்டு கிளம்புறான், அது பிறகு வம்புல வந்து முடியுது. ஆனால் கிளம்புறான். அது கிளம்புறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. எல்லாம் கிளம்பிடுவோமா? சொன்ன உடனே போட்டி படிக்கல தூக்கிட்டு கிளம்பிடுவோமா? அவன் கிளம்புறான். குடிபெயர்ந்து போகிறான் பாருங்க. கர்த்தர் கொண்டு போகிற தேசத்துக்கு போகிறான் அவன். கர்த்தர் சொன்னார்னு போகிறான் அவன்.
அவனை அங்கே போனால் அங்கே ஆசீர்வதிக்கிறேன்றாரு, உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன்றார், உன்னை ஆசீர்வாதமாக வைப்பேன்றாரு, உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொல்றாரு. எங்கே? அங்கே போனாதான். நான் சொல்கிற இடத்துக்கு போ, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போங்கிறார். ஆபிரகாம் போனான். அதைத்தான் சொல்றார் தேவன் இங்கே. ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்கள் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஈசாக்கு கேராரிலே கூடியிருந்தான். அப்புறம் பாருங்க 12ஆம் வசனம், ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். எல்லாம் ஓடிட்டாங்க பாருங்க, எல்லாம் எகிப்துக்கு போயிட்டாங்க. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைக்கிறான். எதுக்கு? கர்த்தர் சொல்றாருன்னு விதைக்கிறான். யாரும் குடியிருக்காத தேசத்தில் குடியிருக்கிறான். எல்லாம் ஓடுறாங்க அந்த தேசத்தை விட்டு. அந்த தேசத்தில் இவன் போய் குடியிருக்கிறான். அங்கே விதைக்கிறான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு களஞ்சியங்கள் மேலே கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுறார். அங்கே ஆரம்பிக்கிறான் பாருங்க. எல்லாம் சொல்கிறாங்க, உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்குது, இங்கே ஏன் பண்ணுற இதை, எல்லாம் அங்கே போகிறாங்க, நீ அங்கே போ, இங்கே இருந்தால் செத்து போவ, இங்கே இருந்தால் பஞ்சத்தில் அடிபட்டு போவ. அவன் சொல்கிறான், இல்லை இல்லை, கர்த்தர் என்ன இங்கே இருக்க சொல்லியிருக்கிறார். நான் சொல்லுகிறேன், வாழ்க்கையில் வெற்றிக்கு ஒரு ரகசியம் இருக்கும் என்றால் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் அப்படின்னு சொன்னால் வெற்றிக்கு ரகசியத்தை இப்படி சொல்கிறேன் நான். கர்த்தர் எங்கே போக சொல்கிறாரோ அங்கே போய் என்ன செய்ய சொல்கிறாரோ அதை செய்தால் அங்கேதான் செழிப்பு நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. எங்கே இருக்க சொன்னார், எங்கே போக சொன்னார், என்ன செய்ய சொன்னார் தெரியுமா உங்களுக்கு? அதை செய்யும் போதுதான் வெற்றி நமக்காக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் நான் அதை பார்த்து விட்டேன் பாருங்க. பல வருஷத்துக்கு முன்னால் இங்கே வந்து நான் ஊழியம் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்க சிலர், பைத்தியக்காரன், உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்குன்னு ஒரு ஆள் கேட்டார். என்ன இப்படியே கேட்டார் அதே வார்த்தையில், உனக்கு என்ன கிறுக்காப்பா பிடிச்சிருக்கு, இங்கேருந்து அங்கே போகிற நீ, எல்லாம் அங்கேருந்து இங்கே வர்றான்னா நீ இங்கேருந்து அங்கே போறிய, உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு, அங்கே போய் என்ன பண்ண போகிற, பஞ்சத்தில் அடிபட போகிறேன். நான் இது வரைக்கும் பஞ்சத்தில் அடிபடல, நிறைய பஞ்சம் வந்திருக்குது. ஆனால் அந்த பஞ்சத்துக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. அந்த பஞ்சத்தின் மத்தியில் நன்றாக இருந்திருக்கிறேன் நான். எத்தனையோ பஞ்சங்கள் வந்திருக்குது, போயிருக்குது. ஆனால் அந்த பஞ்சத்திலலாம் நான் அடிபடவும் இல்லை, சாகவும் இல்லை. இன்றைக்கு வரைக்கும் பழைச்சிருக்கிறேன். இன்னும் கேட்டால் முன்ன இருந்ததை விட இன்னும் நல்லாயிட்டே இருக்கிறேன், பெருகி கொண்டே இருக்கிறேன். சிலர் நினைக்கிறாங்க, இந்த தேசத்தில் இப்படி பெருக முடியுமா, இந்த தேசத்தில் இவ்வளோ நல்லா இருக்க முடியுமா? நான் அதுக்கு ஆதாரம் அத்தாட்சி. இந்த தேசத்திலே பெருகலாம், இந்த தேசத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, இன்னொரு தேசத்துக்கு போகிறது தப்பு இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, எந்த தேசத்திலும் பெருகலாம். கர்த்தர் உங்களுக்கு எந்த தேசம் சொல்றாரோ அந்த தேசத்துக்கு போனால் பெருகலாம்.
எந்த தேசமாக இருந்தா கர்த்தர் சொன்ன தேசம். கர்த்தர் உங்களுக்கு என்ன வச்சிருக்காரு, எந்த இடத்த வச்சிருக்காரு, என்ன செய்ய சொல்றாரு, எங்க போக சொல்றாரு, என்ன செய்ய, அங்கதான் பெருக்கம், அங்கதான் ஆசீர்வாதம். கர்த்தர் என்ன சொல்றாரு, அங்கே ஆசீர்வாதத்தை கட்டளை இடுறேன்றாரு. போனா 100 மடங்கு பலன் அடைந்தான். பாருங்க, அங்கே தேசத்துல விளைச்சல் இல்லை, ஒன்றும் இல்லை, தண்ணி இல்லை, ஆனால் 100 மடங்கு பலன். அவன் ஐஸ்வர்யவானாகி, 13ஆம் வசனம் எல்லாம் சொல்லுங்க, அவர் ஐஸ்வர்யவானாகி. எல்லாரும் சொல்லுவோம், வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அங்கே படிப்படியாக விருத்தி அடைகிறான் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பெரிய ஆளாயிட்டாங்க. வர வர விருத்தி அடைந்து. எத்தனை பேர் வர வர விருத்தி அடைகிறீங்க? வர வர தேஞ்சு போகிறதில்ல. வர வர என்ன பண்ணணும்? நேற்று இருந்ததை காட்டில் இன்றைக்கி விருத்தி அடைய வேண்டும். போன வருஷம் இருந்ததை காட்டில் இந்த வருஷம் விருத்தி. ஒவ்வொரு வருஷமும் விருத்தியின் மேல் விருத்தி அடைந்து வர வர விருத்தி அடைந்து மகா பெரிய. நிறைய பேர் அப்படி ஆயிருக்காங்க பாருங்க. நிறைய பேர் விருத்தி அடைந்திருக்கிறீர்கள். அறியறீங்களா இல்லையா? மகா பெரியவனானான். அவனுக்கு 14ஆம் வசனம், ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு. ஆட்டு மந்தை மாட்டு மந்தைன்னா என்ன, ஆடு மாடு வச்சிருந்தா பெரிய ஆளான்னு நினைக்கலாம் நீங்கள். அந்த காலத்தில் அவன் தான் பெரிய ஆள். யோபு பாருங்க எவ்வளோ வச்சிருந்தான்னு சொல்லியிருக்குது. அவனுக்கு என்னென்னலாம் இருந்ததுன்னு சொல்லியிருக்கு. இத்தனை கழுதை, இத்தனை ஒட்டகம், இத்தனை மாடு, இத்தனை ஆடு, இதுதான் அந்த காலத்தில் கணக்கு. அப்படிதான் அங்கே உங்களுடைய வெல்த்தை கணக்கு போடுவாங்க, உங்களுடைய ஐஸ்வர்யத்தை. அப்போ இது ஒரு பெரிய காரியம் பாருங்க. அவன் ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடக்காரர் இருந்தபடினால பெரிய செல்வந்தன் ஆயிட்டான் பாருங்க அந்த ஊர்லேயே. பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு, எல்லாம் சொல்லுங்க பொறாமை கொண்டு. இந்த பொறாமை கொள்றதுன்றது, மற்றவங்க பார்த்து உங்களை பொறாமை கொள்றதுன்றது நல்லது. கர்த்தர் அப்படி பண்ணணும்னு நினைக்கிறார். அதுக்கு ஒரு பெரிய காரணம். அதுக்கு சில வசனங்கள்லாம் இன்னைக்கு காண்பிக்க போகிறேன். சில அதை முன்ன சொல்லியிருக்கேன் நான், பொறாமை கொள்ளணும்னு. ஆசீர்வதிக்கப்பட்டால் மற்றவர்கள் பொறாமை கொள்வார்கள். ஆனால் அந்த பொறாமை கெட்டதில்லை. சிலர் சொல்கிறாங்க, மற்றவங்க பொறாமை கொள்கிற அளவுக்கு நம்ம நடந்து கூடாதுங்க, மற்றவங்க பார்த்து என்ன நினைப்பாங்க, அவங்க பார்த்து கஷ்டப்படக்கூடாது, அவங்க மனம் கஷ்டப்படக்கூடாது. இல்லை இல்லை, கொஞ்சம் கஷ்டப்படட்டும், அப்போ தான் அவங்க நல்லா ஆவாங்க. ஹலோ, என்னடா நம்ம இப்படி இல்லையேன்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் அவங்களுக்கு புத்தி வரும், நம்மளும் இப்படி ஆகலாமோ அப்படின்னு நினைப்பாது வருமே. கர்த்தர் வந்து நம்ம கொண்டு இந்த உலகத்தாரை பொறாமப்படுத்த விரும்புகிறார். ஏன் பொறாமப்பட்டா அவங்க எரிஞ்சு வயிறு எரிஞ்சு சாகிறதுக்காக இல்லை, கிடையாது. அவங்க வந்து பார்த்து பொறாமப்பட்டு அப்புறம் புத்தி தெளியும். எப்படி இப்படி ஆனா இவன், எப்படி இவ்வளோ வெற்றிகரமாக இருக்கிறான், எப்படி ஆசீர்வாதம் இப்படி பெருகுது வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி அவங்களும் யோசிக்காரம். ஒருவேளை சொல்றதுல அர்த்தம் இருக்குதோ, ஏதோ உண்மை இருக்குதோ, இவன் விசுவாசிக்கிறதுல ஏதோ ஆழமாக ஏதோ இருக்குதோ. அவங்க வந்து கேட்பாங்க, என்ன பிரதர் யாரோ பெரிய பெரிய கனெக்ஷன்லாம் இருக்கும் போல இருக்குது உங்களுக்கு. நான் சொல்றது பெரிய கனெக்ஷன் இருக்குது எனக்கு.
ஒருத்தர் கேட்குறாரு, நல்லா பெரிய கனெக்ஷன்லாம் இருக்கும் போல இருக்குது உங்களுக்கு. நீங்கள் நினைக்கிறத விட பெரிய கனெக்ஷன் இருக்குதுங்க எனக்கு. கதவை சாத்திக்கிட்டு அங்கே பெரிய கனெக்ஷனில் இருக்கிறேன் நான். அவரோட பெரிய கனெக்ஷன் இருக்குது எனக்கு. இது எப்படி இதெல்லாம் பண்ணுறீங்க பிரதர்? எங்கேருந்தோ வருது போல. ஆமாம் வருது, நிறைய வருது. ஏன்னா அவனுக்குள்ளே யோசிக்க ஆரம்பிக்கிறான். நல்லது யோசிக்கிறது நல்லது. எப்படி தான் பண்ணுறீங்களோ தெரில பிரதர், நல்லா யோசி. எப்படி தான் அதெல்லாம் நடக்குதோ தெரில பிரதர், நல்லா இன்னும் நல்லா யோசி. போட்டு மண்டையை போட்டு உருட்டு, நல்லா யோசித்தா தான் வரும். அது யோசிக்கிட்டோம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம், தலை சுத்துதுன்னு அர்த்தம். நல்லது அது. அப்படியே யோசி யோசி, நல்லா யோசின்றது. இன்னும் நல்லா யோசி, புரிகிற வரைக்கும் யோசித்துக்கிட்டே இரு. எப்படி தான் பண்ணுறீங்களோ தெரியல பிரதர். இது ஏதாவது கற்றுக்கிறது ஏதாவது புக்கு இருக்குதா? ஏதோ இருக்குது புக்கு, நல்ல பெரிய புக்கு இருக்குது, பெஸ்ட்டு புக்கு. இங்கேருந்தா கற்றுக்கிட்டு இருந்தேன். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இதுலேயே தான் சுற்றிட்டு இருக்கிறது நான். அங்கேருந்தான் கற்றுக்கிட்டேன், அவங்கள்ட்ட தான் கற்றுக்கிட்டேன் எப்படி நல்லா பெரிய பெருசாகிறதுன்னு, வர வர விருத்தி அடைகிறதுனா எப்படின்றது இங்கே தான் கற்றுக்கிட்டேன். எப்படி ஒன்றும் இல்லாமல் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே படிப்படியாக படிப்படியாக உயர்ந்து வர்றது எப்படின்றது இதை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன் நான். இந்த புக்கை பார்த்து இதில் உள்ள கருத்துக்களை ஆராய்ஞ்சு அறிந்து இதில் இருந்தால் கற்றுக்கொண்டேன். இருக்கீங்களா? அப்போ உங்களை பார்க்கிற ஜனங்கள் உங்களை பார்த்து பொறாமை கொள்ள வேண்டும். ஏன்னா அது அவங்கள எரிச்சல் மூட்டுறதுக்காக அல்ல, அவங்கள பொறாமை கொள்ள வச்சு அவர் தீமையான ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய சொல்ல, ஒரு நல்ல விதத்தில் அதை கர்த்தர் நினைக்கிறார். அவர் என்ன நினைக்கிறார்னா, பொறாமை கொண்டாவது நல்லவன் ஆகட்டும், அவன் பொறாமை கொண்டாவது கடவுளுடைய ஆசீர்வாதத்தை அவன் தேடட்டும், பொறாமை கொண்டாவது அவன் கடவுள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஹலோ, பொறாமை கொண்டாது இவன் ஆசீர்வதிக்கிற தேவன் யார், எப்படி ஆசீர்வதிக்கிறார், ஏன் ஆசீர்வதிக்கிறாரு, எப்படி இவனுக்கு வந்தது என்பதை புரிந்து கொள்ளட்டும். அதுக்கு தான் அந்த பொறாமை நல்லது. சிலர் பாருங்க, எல்லாம் தங்களுக்கு இருக்கிறதெல்லாம் ஒளிச்சு ஒளிச்சு வைப்பாங்க. ஒளிச்சு ஒளிச்சு எல்லாத்தையும் ஒளிச்சிடுறது. வேணாம் பிரதர். ஒருத்தர் சொல்றாரு, இந்த வீடு எடுத்தா ஜனங்கள்லாம் ஏதாவது நினைச்சிருவாங்க. என்ன நினைப்பாங்க? நிறைய இருக்குது நான் நினைக்கட்டுமே, அதுக்காக தான் கர்த்தர் எடுக்க சொல்றாரு. ஒரு ஊழியக்காரர் சொல்றாராம் பாருங்க, இந்த வீடு எடுத்தா ஜனங்கள்லாம் தப்பா நினைச்சிருவாங்க. தப்பா ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. இல்லை பிரதர், சிலர் தப்பா நினைப்பாங்க பிரதர், சிலருக்கு ஒரு மாதிரி பொறாமையா இருக்கும் பிரதர். இருக்கட்டுமே, பொறாமை வந்தாதான் அவங்க நல்லா ஆகட்டும். இப்படிதான் நல்லா ஆகணும்னா போதனை கேட்டு நல்லா ஆகாதவங்க பொறாமை வந்தாது நல்லா ஆகட்டுமே, அதான் வழி. அப்புறம் போதனை கேட்டு நல்லா ஆகலைன்னா பொறாமை வந்து தான் நல்லாக வேண்டும். ஹலோ, அதனால ஒளிவு மறைவு தேவையில்லை, எதையும் மறைக்க வேண்டியது அவசியம் கிடையாது, யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம் இதை எதுக்கு மறைக்கணும்? திருடிட்டா வர்றோம் நம்ம, மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கடவுள் ஆசீர்வதிக்கிறார், கடவுளை விசுவாசிக்கிறோம், கடவுள் தர்றாரு. நாளுக்கு நாள் கடவுள் உயர்த்துறாரு, நாளுக்கு நாள் கடவுள் நமக்கு உதவி செய்கிறாரு, நாளுக்கு நாள் வர வர விருத்தி அடைகிறோம், நல்லா ஆகிறோம். இதில் ஒன்றும் ஒழிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஓடுறதுக்கு ஒன்றும் இல்லை, பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அப்போ நல்லா யோசிக்க வேணும் பாருங்க. கர்த்தர் அப்படி பண்ண வைக்கிறார். அதனால தான் சொல்லி இருக்குது, பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு. கவனிக்கிறீங்களா? அப்போ கர்த்தர் உங்களை ஒரு விதத்தில் உபயோகப்படுத்த விரும்புகிறார். ஒன்று என்ன, இயேசுவை பற்றி போய் சொல்லுங்க, நல்லது. சாட்சியாக இருங்க, நல்லது. கர்த்தருடைய நாமத்தை அறிவிங்க, போகிற இடங்கள்லாம் பிரசங்கம் பண்ணுங்க, அல்லது ஆண்டவரை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லுங்கள், நேரம் கிடைக்கிற நேரத்துலலாம் ஏதோ ஊழியம் செய்யுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் இன்னொன்னையும் பண்ணுங்க, நல்லா ஆசீர்வாதமாக இருங்க, மற்றவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு இருங்க. உங்கள் லெவலில் உங்கள் கூட வேலை செய்கிறவர்கள், உங்களோடு சமமாக இருக்கிறவர்கள், அவர்களை காட்டிலும் நல்லா இருங்க. அப்போ அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க, என்னடா நான் சம்பாதிச்சிருந்தா இந்த ஆளும் சம்பாதிக்கிறாரு, எப்படி நல்லா இருக்கிறாரு? என் சம்பளமும் அவர் சம்பளமும் ஒன்று, ஆனால் கடனே இல்லை இந்த ஆளுக்கு. ஹலோ, நான் சம்பாதிக்கிற அளவு தான் சம்பாதிக்கிறார், நல்ல வீடு வாங்கியிருக்கிறாரு, பிள்ளைகள் நல்லா படிக்க வைக்கிறாரு. நான் சம்பாதிக்கிற அளவுக்கு தான் சம்பாதிக்கிறார், ஆனால் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறாரு. நான் வாங்குற சம்பளம் தான் நான் வாங்குறாரு, ஆனால் நிம்மதியாக இருக்கிறார். நம்ம போட்டு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறோமே, இவர் எப்படி இப்படி இருக்கிறார்? யோசிக்க வைக்கலாமா இல்லையா? ஹலோ, இருக்கிறீங்களா? அது ஏன் பண்ணக்கூடாது? எத்தனை பேர் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? அது இதுக்கு ஒன்றும் வாயை திறந்து சொல்ல வேண்டியதில்லை. சிலர் சொல்கிறாங்க, நான்லாம் ஊழியெல்லாம் செய்ய முடியாதியா, என் வாயை திறந்து. நீங்கள் ஒன்றும் வாயை திறந்து ஒன்று நல்லா இருங்க போதும், அதே ஒரு பெரிய ஊழியம். மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கு இருங்க, நல்லா வேலை செய்யுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுறார். கர்த்தர் உங்களுக்கு கையின் பிரயாசத்துலலாம் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுறார். நம்புங்க, விசுவாசிங்க, நாளுக்கு நாள் முன்னேறுங்க. கர்த்தர் சொல்கிறபடி இன்வெஸ்ட் பண்ணுங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பல மடங்கு பெருகும். உங்களோட உங்கள் சம்பளத்தையே வாங்கி உங்கள் மாதிரியே இருந்து உங்கள் படிப்பு படித்து உங்களுக்கு லெவலாக உங்கள் மாதிரியே இருந்தாலுங்க எல்லாம் வந்து அவங்க வந்து உங்களை பிடிச்சி அவங்க லெவலில் வைக்க பார்ப்பாங்க. ஹலோ, இவர் நம்மளை தாண்டி போகக்கூடாதுன்னு. ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். அவங்க கடன் வாங்கி அங்கே எங்கே சுரண்டி பிடுங்கி, நம்ம ஊரில் சொல்லுவாங்களே பீராண்டி, என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் கர்த்தரை நம்புங்க. சின்ன சின்ன காரியங்களை கர்த்தரை நம்பி செய்யுங்க. சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்க. பண்ணும்போது அது பெருகும். பெருகும்போது நாளைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க, அவங்க எங்கேயோ இருப்பாங்க. அப்போவாது அவங்களுக்கு யோசனை வரும். அப்போவாது அவங்க யோசிப்பாங்க. மொல்லமாக கூப்பிட்டு கேட்பாங்க, இதுக்கு என்ன பிரதர், ஏதாவது புக்கில் படிச்சிங்களா இதுன்னுவாங்க. இது ஏதாவது ட்ரிக் இருக்குதா இதில்? ஒன்றும் இல்லைங்க, இந்த புக்கு ஒன்று இருக்குது, வாங்க நான் காமிக்கிறேன். இது எங்கே கற்றுக்கிட்டீங்க? இங்கே கற்றுக்கிட்டேன். இல்லை சபைக்கு கூப்பிட்டு வாங்க, இங்கே கற்றுக்கிட்டேன்னு. இல்லையா? எத்தனை பேருக்கு நான் சொல்கிறது விளங்குகிறது? இந்த பொறாமை கொண்டுங்கிறது வந்து ஒரு நல்ல விதத்தில் கர்த்தர் அதை பண்ணுறாரு பாருங்க. அதுதான் இங்கே அந்த பாயிண்ட்டு.